வணக்கம், நான் ரசனை. இன்றைய சிறுகதை பொன்னகரம். எழுதியவர் திரு புதுமைப்பித்தன். பொன்னகரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நமது பௌராணிகர்களின் கனவைப் போல அங்கு ஒன்றும் இல்லை. பூர்வ புண்ணியம் என்று சொல்கிறார்களே, அந்த தத்துவத்தை கொண்டு நியாயம் என்று சமாதானப்பட வேண்டிய வீதிதான். ஒரு சில மகாராஜர்களுக்காக இம்மையின் பயனை தேடிக் கொடுக்க கடமைப்பட்டு வசிக்கும் மனித தேனீக்களுக்கு உண்மையில் ஒரு பொன் நகரம்தான் அது. ரயில்வே தண்டவாளத்தின் பக்கமாக சாராய டிப்போவுக்கு போகிறதே ஒரு சந்து, அதுதான் அங்கு மெயின் ரஸ்தா. கைகோர்த்த 4 பேர் வரிசை தாராளமாக போகலாம். எதிரே வண்டிகள் வராவிட்டால் இதற்கு கிளையாக உள் வளைவுகள் உண்டு, முயல் வலைகள் போல. இந்த திவ்ய பிரதேசத்தை தரிசிக்க வேண்டுமானால் சிறு தூறலாக மழை சினுசினுத்து கொண்டிருக்கும் பொழுது சென்றால்தான் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வழிநெடுக சேற்று குழம்புகள், சாலையோரமாக முனிசிபல் கங்கை அல்ல யமுனை தானே கருப்பாக இருக்கும், அதுதான். பிறகு ஒரு இரும்பு வேலி, அதற்கு சற்று உயரத்தள்ளி அந்த ரயில்வே தண்டவாளம், மறுபக்கம் வரிசையாக மனித கூடுகள். ஆமாம், வசிப்பதற்கு தான். தண்ணீர் குழாய்கள் இருக்கின்றன. மின்சார விளக்கு ஞாபகமில்லை. சாதாரண எண்ணெய் விளக்கு, அதாவது சந்திரன் இல்லாத காலங்களில் ஏற்றி வைத்தால் போதாதா? பொன்னகரத்து குழந்தைகளுக்கு மீன் பிடித்து விளையாடுவதில் வெகு பிரியம். அந்த முனிசிபல் தீர்த்தத்தில் மீன் ஏது? எங்கிருந்த பணக்கார வீடுகளிலிருந்தோ சில சமயம் அழுகிய பழம், ஊசிய வடை இத்தியாதி உருண்டு வரும். அது அந்த ஊர் குழந்தைகளின் ரகசியம். ரயில்வே தண்டவாளத்தின் பக்கத்தில் விளையாடுவதில் என்ன ஆனந்தமோ! வேலி இருக்கத்தான் செய்கிறது. போகக்கூடாது என்ற சட்டம் குழந்தைகளுக்கு தெரியுமா? போனால் பெற்றோருக்குத்தான் கொஞ்சம் பாரம் ஒழிந்ததே. குழந்தைகள்தான் என்ன, கிளாக்ஸோ மெல்லின்ஸ் பூட் குழந்தைகளா? கம்பி இடையில் போக முடியாமல் இருக்க? புகைந்தோடும் அந்த இரும்பு நாகரிகத்திற்கு வரிசையாக நின்று குட் மார்னிங் சார் என்று கத்துவதில் ரொம்ப ஆனந்தம் அவர்களுக்கு. அதுதான் அவர்களுக்கு கிடைக்கும் ஆரம்ப ஆங்கில கல்வி. 5 மணிக்கு அப்புறம்தான் ஊர் கலகலகலவென்று உயிர் பெற்று இருக்கும். அப்பொழுது இருந்துதான் அவ்வூர் பெண்கள் தங்கள் வேலையை செய்வார்கள். சாராய வண்டிகள், தண்ணீர் எடுக்க வரும் பெண்கள். அங்கு தண்ணீர் எடுப்பது என்றால் ஒரு பாரத போர். இள வயதில் நரைத்தது போல் பஞ்சு படிந்த தலை, மாசடைந்த கண்கள். விடிய விடிய மின்சார ஸ்பிண்டிலை பார்த்து கொண்டு இருந்தால் பிறகு கண் என்னவாக இருக்கும்? கண்கள்தாம் என்ன இரும்பா? உழைப்பின் ஆரோக்கியத்தால் ஏற்பட்ட கட்டமைந்த அழகு. ஆரோக்கியமா? அது எங்கிருந்து வந்தது? பாக்டீரியா, விஷக்கிருமிகள், காலரா இத்தியாதி அங்கிருந்து தானே உற்பத்தி செய்யப்படுகின்றன.
எப்படியாவது உயிர் வாழ வேண்டும் என்று ஆசை இருந்தால் எல்லாம் நடக்கும். பழைய கற்காலத்து மனிதன் புலி சிங்கங்களுடன் குகையில் வாழ்ந்து வந்தான். அவைகளும் அவனை கொன்றன. அவனும் அவைகளை கொன்றான். அதற்காக வலிமையற்று வம்சத்தை விருத்தி செய்யாமல் செத்தொழிந்தா போனான்? வாழ்க்கையே ஒரு பெரிய வேட்டை. அதற்கென்ன? கழுத்தில் ஒரு கருப்பு கயிறு, வாழ்க்கை தொழுவின் அறிகுறி. அதை பற்றி அங்கு அதிக கவலை இல்லை. அது வேறு உலகமையா, அதன் தர்மங்களும் வேறு. அம்மாளு ஒரு மில் கூலி. வயது 20 அல்லது 22க்கு மேல் போகாது. புருஷன் ஜட்கா வத்திருக்கிறான். சொந்த வண்டிதான். அம்மாளு, முருகேசன் அவள் புருஷன், அவன் தாயார், தம்பி, முருகேசன் குதிரை ஆக நபர் 5 சேர்ந்தது அவர்கள் குடும்பம். இருவருடைய வரும்படியில்தான் இவர்கள் சாப்பாடு, குதிரை உள்பட. வீட்டு வாடகை, போலீஸ் மாமூல், முருகேசன் தம்பி திருட்டுத்தனமாக கஞ்சா அடிக்க காசு எல்லாம் இதற்குள்தான். எல்லோரும் ஏகதேச குடியர்கள்தான். டல் சீசனில் பசியை மறக்க வேற வழி? பசி ஐயா பசி, பத்தும் பசி வந்திட பறந்து போம் என்று வெகு ஒய்யாரமாக உடம்பில் பிடிக்காமல் பாடுகிறீரே, அங்கு நீர் ஒரு நாள் இருந்தால் உமக்கு அடி வயிற்றிலிருந்து வரும் அதன் அர்த்தம். அன்றைக்கு முருகேசனுக்கு குஷி. அவனும் அவன் குதிரையும் தண்ணி போட்டுவிட்டு ரேஸ் விட்டார்கள். வண்டி டோக்கர் அடித்தது. ஏர்கால் ஒடிந்தது. குதிரைக்கு பலமான காயம். முருகேசனுக்கு ஊமையடி. வீட்டில் கொண்டு வந்து போடும் பொழுது பேச்சு மூச்சு இல்லை. நல்ல காலம் குடித்திருந்தான். இந்த மாதிரி வழி தெரியாமலாவது கிடக்க. வீக்கத்திற்கு என்னத்தையோ அரைத்து பூசினாள் அம்மாளு. அப்பொழுதுதான் சற்று பேசினான். அவனுக்கு பால் கஞ்சி வேணுமாம். அம்மாளுவுக்கு கூலி போட இன்னும் 2 நாள் இருக்கிறது. வீட்டில் காசு ஏது? அம்மாளு தண்ணீர் எடுக்க வருகிறாள். கும் இருட்டு. பஞ்சாங்கத்தின்படி இன்றைக்கு சந்திரன் வர வேண்டும். ஆனால் அது மேகத்தில் மறைந்து கொண்டால் முனிசிபாலிட்டி என்ன செய்ய முடியும்? எப்பொழுதும் போல இரைச்சல்தான். ஒருவாறு தண்ணீர் பிடித்தாய்விட்டது. திரும்பி வருகிறாள். சந்தின் பக்கத்தில் ஒருவன். அம்மாளுவின் மேல் ரொம்ப நாளாக கண் வைத்திருந்தவன். இருவரும் இருளில் மறைகிறார்கள். அம்மாளு 3/4 ரூபாய் சம்பாதித்து விட்டாள். ஆம், புருஷனுக்கு பால் கஞ்சி வார்க்கத்தான். என்னமோ கற்பு கற்பு என்று கதைக்கிறீர்களே, இதுதான் ஐயா பொன்னகரம். நன்றி.